இப்போ வீரப்பனோட இதில் வந்து நீங்கள் முதன் முறையாக வீரப்பனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி குழந்தான்னு ஒருத்தரை தான் சந்திக்கிறீங்க.
ஆமாம்.
அந்த குழந்தானுடைய வாழ்க்கை, அவர் எப்படி இதுக்குள்ளே வீரப்பனோட கேங்கில் என்ட்ரு ஆகுறாரு, அவரோட வாழ்க்கை இப்போ எப்படின்னு சொல்லு.
அவர் ஃபஸ்ட்டு என்ட்ரானதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா.
சரி.
என்கிட்ட வந்து இதான பின்னாடி மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும்.
ம்.
அவர் அதுக்கு முன்னே என்ன வயசு?
இருந்தாலும் உங்களுக்கு சொல்லியிருப்பார்ல.
இல்லை இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே போய் தான் அவரும் ஏதோ ஓரளவுக்கு மேரேஜ் ஆகி இப்போ குழந்தைங்கள்லாம் பிறந்ததை பொறுத்து பின்னாடி போனாரா என்னமா தெரியல.
ம்.
அவர் வந்து லெஃப்ட் ஹேண்டு தான்,
அவருக்கு
லெஃப்ட் ஹேண்டு தான்.
இவர் சேத்துக்குழி ரைட்டு, அவர் லெஃப்ட்டு.
ஆமாம், நானே சேத்துக்குழி தலைவர் ரெண்டு பக்கமாக அடிப்பார், நான் கூட இருப்பார் ரெண்டு பக்கமாக இது பண்ணுவேன்.
சரி, லெஃப்ட் ஹேண்டில் தான் அடிப்பார் துப்பாக்கி சூடு.
ஆனால் ரெண்டு பக்கம்.
ஓ, லெஃப்ட் ஹேண்டுனா பலவான ஆள் இருப்பார்.
ஆமாம், அவரது எடுத்தவ லெஃப்ட் ஹேண்டு தான். ஆமாம்,
ஆ
லெஃப்ட் ஹேண்டுனாலும் கரெக்டாக மிஸ் ஆகாது, ரொம்ப தைரியசாலி.
சரிங்க. சரி.
அதே ஒரு நாள் நாங்கள் ஈஞ்சங்காட்டு போலின்னு ஒரு போலி இருக்குது, அந்தியூர் நேர் மேற்க, அதான் குண்டேரி பள்ளத்துக்கு மேலே.
ஆ ஆ ம். சரிங்க.
அங்கே போயிட்டுருக்குறோம், எல்லாருமே போயிட்டுருக்குறோம்.
ம்.
நானும் முன்னே போயிட்டுருக்கிறேன், எனக்கு பின்னாடி சேத்துக்குழி, அதுக்கு பின்னாடி எல்லாருமே வந்துட்டு இருக்கிறாங்க, குழந்தை அதுக்கு பின்னாடி போயிட்டு இருந்த மாதிரி. போயிட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு கரடி எதிர வருது.
ஆ
உருவம் இன்னும் ஜாதி தாங்கிறது எங்களுக்கு தெரியல, இன்னும் விலங்கு தாங்கிறது எங்களுக்கு தெரியல.
சரி.
ரெண்டு தலைக்காய் மட்டும் சோட்டு தெரியுது, இவ்வளோ இவ்வளோ பெருசு, ரெண்டு தலைக்காய் இப்படி வருது.
ஆ. தலைக்காய்னா ரெண்டு தலையா?
கரடி நடந்து வருது, குட்டி சின்ன சின்ன குட்டி, ரெண்டு குட்டி அது மேலே கரடி மேலே மேலே ஏறி உக்காந்துக்குச்சு.
ஆ.
மேலே ஏறி உக்காந்துட்டு பகல்
பகல்லையே நைட்டா? ஆ
உக்காந்துட்டு வருது.
சரி.
அந்த ஈஞ்சல் இப்படி வரும்போது அந்த தலைக்காய் மட்டும் இப்படி மேலே போய் போய் வருது.
ஆ ஆ ஆ.
நானும் நல்லா அவ்வளோ தூரத்தில் பக்கமாக வந்துருச்சு, இது என்னமோ வருது, என்னவா இருக்கும் அப்படின்னு மட்டும் தான் பின்னாடி வந்த ஆளுங்களை அப்படி.
சரி. ஆ
ஆனால் காட்டுக்குள்ளே போனோம்னா என்ன ஒரு இதுன்னா பேச மாட்டோம்.
ஆ. ஓ.
10 பேர் வந்தானா 20 பேர் வந்தானா பேசக்கூடிய இடத்துல பேசுவோம், பேசக்கூடாத இடத்துல நாங்கள் பேச மாட்டோம்.
சரி சரி.
நாம் பேசிட்டு போனோம்னா முன்னாடி வரவன் என்ன பண்ணுவோம், ஒரு போலீஸ்காரனாகட்டும் ஃபாரஸ்ட்காரனாகட்டும் அவங்க எச்சரிக்கை ஆயிடுவாங்க, அலர்ட் ஆயிடுவாங்க. ஓ யாரா வராங்க அப்படின்னு உட்காந்துக்குவாங்கிறதுனால நாங்கள் காட்டுக்குள்ளே அதிகமாக பேச மாட்டோம். ஒரு ஒரு ஜர்னி பண்ணிட்டு போகிறோன்னா அந்த இடத்துல பேச மாட்டோம். ஒரு இடத்துல போய் உட்காந்து அந்த லொக்கேஷனில் எதுவும் இல்லை, யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எங்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் பண்ணிட்டு தான் நாங்கள் பேசுவோம். அப்படியே பேசணும்னாலும் சவுண்டாக பேச மாட்டோம், ரொம்ப வாய்ஸ் குறைவாக பேசிக்குவோம்.
அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த தலைக்காய் மட்டும் இப்படி அந்த ஈஞ்சில் வருது. நான் பின்னாடி வர ஆளுங்களும் இப்படி சிக்னல் கொடுக்குறேன், என்னமோ வருது. நான் இப்படி இப்படி சொல்கிறேன், என்னமோ வருது கம்முன்னு இருங்க அப்படின்னு நின்றுக்கிட்டோம்.
சரி வருது.
பக்கமாக வந்துருச்சு. வந்துட்ட உடனே அந்த குட்டி ரெண்டும் எகிறதும் கீழே குதிச்சிச்சு. எங்களை பார்த்துட்டோம்.
ம்
அந்த குட்டி ரெண்டும் கீழே குதிச்சது. கீழே குதிக்குள்ளேயும் கரடி அப்படின்னு நம்ம கரடின்னு நினைக்கிறதுக்குள்ளேயே கட்டு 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 கட்டுன்னு எங்களை வச்சு துரத்துது பிடிக்கிறதுக்கு.
ம்
எல்லாமே எதிரி குதிச்சு தலைவர் கிழவர் முத்துலட்சுமி முத்துலட்சுமி எல்லாமே பிரிஞ்சு ஓடுறோம், டிவைட் ஆகி ஆளுக்கு ஒரு திசையில் ஓடுறோம்.
ம்
குழந்தை என்ன பண்ண அப்படி டக்குன்னு ரெடி ஆகிட்டார்.
ம்
ரெடி ஆகிட்டாருன்னா அவர்கிட்ட ரொம்ப கிட்டத்தட்ட தான் வந்துருச்சு.
ம்
நாங்கள் கூட குதிச்சு ஓடி சும்மா ஒரு 10 அடி 20 அடி 15 அடியில் இப்படி போய் எல்லாமே பிரிஞ்சு டிவைட் ஆகிட்டோம், தடத்தை விட்டு ஒதுங்கிட்டோம். நேராக எங்கள் மேலேயே வந்துருச்சு. வரக்குள்ளெல்லாம் என்ன பண்ண அப்படி குழந்தான் ஓடினா அப்படி ஓடணும், டக்குன்னு கன் எடுத்தோம் நின்றுக்கிட்டேன். அப்படி நின்றுக்குள்ளெல்லாம் வந்துருச்சு, அடிச்சுவிட்டேன். அப்படி வீட்டு மேலே விழுந்து போச்சு, தலைமையிலே அடிச்சுவிட்டேன்.
ம்.
அப்படி பெரிய கரடியை.
பெரிய கரடியா?
அதான் இப்படி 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 ஒரு சிடக்கு அடிக்கிறதுக்குள்ள அந்த கரடி வந்ததும் தெரியல, குழந்தை அடித்ததும் தெரியல. இப்படி இப்படி ஒரு சிடக்க போடுற டைமுக்குள்ளே கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள மின்னல் வேகத்தில் இதாச்சு, அடிச்சுவிட்டேன்.
அது உளுந்ததும் தெரியல. ம் ஆ ஆ ஆ
அப்படி நாங்களே ஆடி போயிட்டோம்.
ஆடி போய்
என்ன ஆச்சு, பட்டெரிஞ்சு.
சினிமாவில் கூட இப்படி பார்க்க முடியாது.
ஆமாம், பட்டெரிஞ்சு பட்டெரிஞ்சுக்குள்ள அப்படின்னு ஒரு சவுண்டு மட்டும்தான் வந்துச்சு.
ஆ
என்ன செத்து போச்சு, அடி பிடிச்சதா, அதுக்கு அடி விழுந்துச்சா இல்லை உழுவாத துரத்திட்டு வருதாங்கிறதெல்லாம் நாங்கள் இருக்கும்போதான் பார்த்தா அந்த ஈஞ்செல்லாம் பூரா மடிச்சுக்கிட்டு இதாச்சு.
ம்.
அது உதச்சிட்டு இது பண்ணுறது பிறண்டு பிறண்டு போகிறது தெரிஞ்சுது. ஓ அடி பற்றிச்சா இருந்தாங்க அப்படின்ட்டு அப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். மறுபடியும் அது மேலே ஃபயர் பண்ணலாம், வேட்டு போடலாம், உயிரோட இருந்து வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இதாகி போயிட்டோம். அப்போ கூட குழந்தை என்னங்கிற அப்படி தலை மேலேயே அடிச்சிருக்கிறேன். நாங்கள் ரெண்டாவது அது மேலே வேட்டு போடலான்னு இது பண்ணும்போதெல்லாம் யாரும் போடாதீங்க நீங்கள் வேட்டு, தலை மேலேயே அடிச்சிருக்கிறேன், அவன் இடத்த விட்டே நான் வர முடியாது
தலை மேலே அடிச்சது. ம்.
அப்படின்னு. அப்படி அதே மாதிரி போய் பார்த்தா தலை மேலேயே தான் அடிச்சிருந்தேன். அப்படி
ஓஹோ.
அப்புறம் என்ன ஆச்சு, அந்த குட்டிங்க ரெண்டும் குதிச்சு ஓடி போச்சே.
ம் ம் ம்.
ஓடி போயிட்டு பின்னாடி மறுபடியும் கரடி ஆட்டம் கத்துறா. அப்படி
ஆ. இவர ஆ
போய் கரடி ஆட்டம் கத்தும் போதெல்லாம் அந்த குட்டி வருது.
ஆ ஆ
அந்த குட்டிகளையும் ரெண்டையும் அடிச்சு விட்டாங்க. புறாத்தையும் எல்லாத்தையும் அடிச்சு விட்டு போனது தான்.
ஆ ஆ ஆ. அது கறி ஆக்கலையா அப்புறம் அப்படியே விட்டு போட்டு போச்சு.
ஆஹா, கறியெல்லாம் ஆக்கல,
கரடி கறி சாப்பிடுவாங்களே சில பேர்.
சாப்பிட்றாங்க.
ம்.
நாங்கள் சாப்பிட்றோம்.
கரடி சாப்பிட்டதில்ல.
இப்போ தலைவராக கூட கரடிலாம் அடித்து சாப்பிட்ருக்குறாங்களாம், சேத்துக்குழிலாம் கூட சாப்பிட்ருக்குறேன்னு அப்படி காட்டெருமை கறிலாம் கூட எல்லாமே அடித்து சாப்பிட்டு பார்த்துருக்குறாங்க.
ஓஹோ. ம் ம்.
காட்டெருமை அடித்து சாப்பிட்டா செட் ஆகிறதில்ல,
என்ன
ஏதோ ஒரு ஒரு ஃபால்ட் ஆகும், கெட்டது நடக்கும்.
கெட்டது நடக்குது. ஓ. ம். பன்றிக்கு அந்த மாதிரி இருக்கிறது இல்லை.
பன்னி காட்டு பன்னியெல்லாம் கூட அடித்து சாப்பிட்ருக்குறாங்க, நான் கூட சாப்பிட்ருக்குறேன்.
காட்டு பன்னி அதுக்கு ஒன்றும் கெடுதல் வர்றதில்ல.
அதுக்கு ஒன்றும் கெடுதல் வர்றது மாதிரி எனக்கு தெரியல.
நல்ல சகுனமாக இல்லை அது.
ஆஹா,
இது நம்ம கரடி அடித்து இது சாப்பிட்டா இது
அது எனக்கு என்னை பொறுத்தவரையில் என்னன்னா காட்டெருமை வந்து செட் ஆகாது.
காட்டெருமை. ம். சரி, குழந்தான். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு?
அதுக்கு பின்னாடி போகிறோம், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அடிப்பார்.
இது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஆ.
தண்ணி அடிச்சு விட்டாருன்னா கொஞ்சம் கக்கரத்தான்
ம். நல்லா வளர ஆரம்பிச்சிடாரு.
வளர ஆரம்பிச்சிருவோம். அப்படி கோவம் வர்றது அப்படி தான்.
ம் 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 ம்
திடீர்னு கோவம் வந்துடும் அந்த ஆளுக்கு. திடீர்னு கோவம் வந்துருச்சுன்னா கூட இருக்கிறவனே கூட எடுத்து சுடுறதுக்கு தான் பிளான் பண்ணிக்குவோம். அப்படி
ம்.
அதெல்லாம் பார்க்க மாட்டேன். அப்படி
குழந்தானுக்கு சொந்த ஊர் பூர்வீகம் அவரோட இதெல்லாம் என்னது?
குழந்தானுக்கு ஊர் வந்து ஆத்தூர், செங்கப்பாடிக்கு பக்கத்தில் ஆத்தூர்.
ம் ம்.
அவங்க இப்போ சம்சாரம் கூட தடா கேஸில் வந்து உள்ளே இருந்துச்சு.
ஓஹோ!
குழந்தானும் சம்சாரமெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டா. அப்படி இந்த முத்துலட்சுமி
சரிங்க. குழந்தான் நீங்கள் போகிறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வீரப்பங்க எங்கிட்ட இருந்தார்?
அதெல்லாம் அந்த 2 மலர் நடக்காததுக்கு முன்னே இருந்திருக்கிறார். அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்கிறார்.
ஓஹோ! ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்காரு. சரி. நீங்கள் ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் கூட இருக்கிறாரு.
ஆமாம், தண்ணி போட்டுக்கிற இப்போ தண்ணி போட்டாருன்னா கேங்கி விட்டு பிரிஞ்சு போயிடும்.
ஓஹோ!
அப்படி எங்கே போதப்போ கிடைக்குதோ அங்கே 8 நாளைக்கு 10 நாளைக்கு கூட இருந்துக்கோ.
போயிடுவார்.
அப்படி திசை மாதிரிலாம் இல்லை, திசையெல்லாம் தெரியும்.
திசை மாதிரி போயிட்டு அப்புறம் திரும்பி வருவார்.
அந்த அந்த போதைக்கு அடிமையாயிட்டாருன்னா கேங்கு இதை கண்டுக்க மாட்டா.
ஆ
அப்படி கேங்கு போய் சேரலாம், கேங்கில் போய் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மைண்டுக்கு வரமாட்டார்.
ஆ. அவருக்கு வராது. ஆஹ.
போதைன்னா போதையிலேயே அப்செட் ஆகி அங்கேயே இது பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்படி அப்புறம் அதுக்கு மேலே 2 ஒரு நாள் பார்ப்பா. அப்படி தலைவர் பார்த்துட்டு என்ன பண்ணுவ அப்படியே, டேய் அந்த குடிக்கார குழந்தை எங்கே போனவன் போய் விழுந்து போயிட்டான், அந்த நாயை பிடிச்சாங்களா பின்னால் நம்மளுக்கே தான் சிக்கல், போய் அவனை எங்கே இருக்கிறான்னா அவனை பார்த்து பிடிச்சி தூக்கிட்டு வாங்க போங்க அப்படின்னு ஆள் அனுப்பிச்சிடுவா.
ஆ. ஆ. எங்கே தூக்கிட்டு வாங்க.
அப்படி அப்புறம் கூட்டிகிட்டு வர.
சரி.
அப்படி கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னா அப்புறம் அதுக்கு பின்னால் வந்தான் காலில் விழுந்துக்குவான்.
ஓஹோ! ம் ம்
ஆனால் நான் பண்ணதெல்லாம் தப்புண்ணா. இவர் என்ன அப்படியே, ஏய் நீ தண்ணி போடுற, நீ எங்களை கொண்டுகிட்டு வந்து காட்டி கொடுத்துட்டு போயிடுவா, நீ என் கேங்க்லேயும் என் கூட என் முகத்துலேயும் முடிக்காத ஓடி போயிருப்பீங்களா அப்படிம்பா.
ம்
அப்படி ஆனால் நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், இனிமேல் பண்ண மாட்டேன் அப்படின்னு காலில் விழுந்துக்குவோம். அப்படி அப்புறம் என்ன பண்ணுறது, கூட இருக்கிறவனை விடவா முடியும், சரி வாடா இன்னையிலேருந்து இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு இப்போ சண்டை கண்டை பண்ணி விடுவா.
ம் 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 ம்.
அப்படி விட்டா அப்படின்னா 6 மாதம் 1 வருஷம் பின்னால் குடிக்க மாட்டான்.
சரி.
அப்புறம் ஒரு நாளைக்கு போட்டுருவோம். அப்படி யாரோ ஒருத்தன்
வீரப்பன் கூட இருக்கும்போதெல்லாம் குடிக்க மாட்டார்.
ஆஹா கூட இருக்கும்போது இப்போ கூட குடிப்பாங்க.
ஆ.
அதுக்கு எவனோ ஒருத்தன் வெளியிலேருந்து வரவன் எவனோ ஒருத்தன் கொண்டுட்டு வருவான், கொடுத்துருவான்.
போட்டு. ஆ.
அதில் கொஞ்சம் வீக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
மற்ற பிடிக்கிறதுலாம் வீக்கு இல்லை. ஆள் அடிக்கிறதுல இப்போ அந்த ஆள் தான் மெயின். இப்போ டிஎஃப்ஓ அடித்தது கூட குழந்தாங்கிறாங்க, தலைவருங்கிறாங்க, இது யாருங்கிறது இன்னமும் சீனிவாசன் அடித்தது குழந்தான்.
அப்படியா? எத்தனை யார்? டிஎஃப்ஓ சீனிவாசா? டி.எப்.ஓ சீனிவாஸ் விவகாரத்தில் என்னதான் நடந்தது? எப்படி வெட்டி கொண்டு வந்து தலையை வச்சாங்கிறாங்களா? அது என்ன கதை? நீங்கள் கேள்வி, ஏன்னா நீங்கள் உள்ளே போன பிறகு நடந்தது அது.
ஆமாம்,
என்ன அப்போ சொன்னாங்க? நீங்கள் எப்படி கேள்விப்பட்டீங்க அது?
ஏற்கனவே டிஎஃப்ஓ போடணுங்கிறதெல்லாம் கெச்சி கெச்சி தான்.
ஏன்னா சிதம்பரம் ரேஞ்சருக்கு இருந்த காலத்துலேருந்து இவர் இதில் இருக்காருங்கும்போது.
ஆமாம் ஆமாம், சிதம்பரம் ரேஞ்சர் காலத்திலேருந்தே இது, அதுக்கு முன்ன இருந்தே, சிதம்பரனை போடாததுக்கு முன்ன இருந்தே இது.
ம் சரி.
இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன, இந்த 2 பேர்த்த ஃபஸ்ட்டில் இது பண்ணாங்க பார்த்தியா, வேட்டை குரூப்பில் ரெண்டாச்சு பார்த்தியா, ரெண்டான பின்னாடி ஒரு குரூப் பிடிக்கிறாங்க.
ஆமாம்.
அதில் வந்து அந்த தரப்பு என்ன சொல்லுதுன்னா, வீரப்பா அவங்க அண்ணன் வந்து கொம்பை வச்சு பிடிச்சி கொடுத்துட்டா அப்படி எங்களை அப்படிங்கிற.
ம்
அப்படி இவங்க என்னங்கிற இப்போ வீரப்பன் குரூப் என்ன சொல்லுதுன்னா, பிளிரங்காப்பட்டாவில் போய் ஆணை அடிச்சுவிட்டு அங்கே எங்கள் பேரை சீட்டு எழுதி வச்சு வீரப்பன் தான் சீட்டு எழுதி வச்சான், நான் தான் வீரப்பன்னு அவங்க தான் சீட்டு எழுதி வச்சுட்டாங்கிறாங்க இப்போ சொல்கிறாங்க.
ம் ம்.
இது ரெண்டு குரூப்பில் எது உண்மை எது பொய்யுங்கிறத நம்மளால் தீர்மானிக்க முடியல.
தெரியல. ம் ம் ம்.
வீரப்பனாங்கிற அப்படி பிளிரங்காப்பட்டாவில் போய் ஆணை அடிச்சுவிட்டு வீரப்பன் நான் தான் அடித்தேன்னு சொல்லி அந்த வீரப்பனுக்கு ஆப்போசிட் குரூப்பு சீட்டு எழுதி வச்சுட்டாங்க அப்படிங்கிறது இவங்களுடைய குற்றச்சாட்டு.
அந்த குரூப்பு எழுதி வச்சுட்டு வந்து.
அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, அரசியல் பலம் இருந்துச்சு, போலீஸ் அவங்க கையில் இருந்துச்சு, வீரப்பன் அவங்க அண்ணன் கையில் போலீஸ் அதெல்லாம் ஆணை அடிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்தாங்க. ஃபாரஸ்ட்காருக்கு போலீஸாருக்கு எல்லாத்துக்குமே லஞ்சம் கொடுத்தாங்க. ஆனை கொம்பளிலாம் எல்லா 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 ஃபாரஸ்ட்கார பசங்க போலீஸ்கார பசங்க எல்லாமே வாங்கி தந்தவங்க தான்.
ஓ, எல்லாத்துக்கும் மாமூல் போயிருக்கு. சரி சரி.
அப்போ என்ன அது பண்ணிக்கிறாங்கன்னா, மாதையை வந்து கொம்பை வச்சு பிடிச்சி கொடுத்துட்டா அப்படிங்களே
ஓ.
அப்படிங்கிற மாதிரி அவங்க தரப்பு நியாயம், இவங்க தரப்பு நியாயம் இப்படி. இது என்னங்கிறது என்னால் கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. யார் என்ன பண்ணனாங்கிறது அது அவங்கவுங்க.
ஆனால் மாரியம்மா தற்கொலை பண்ணினதுக்கு பின்னாடி தான் வீரப்ப ரௌத்திரம் ஆயிட்டாரு, அப்புறம்தான் சீனிவாச போட்டது அப்படிங்கிறாங்க. அது
இதே வர ஒரே நிமிஷம் வரேன் இருங்க. இந்த ரெண்டு தரப்புக்கும் இந்த பிரச்சனை வந்துச்சா, இந்த பிரச்சனை வந்து அந்த ரெண்டு பேர்த்த ஃபஸ்ட்டு கொண்டு போய் டி.எப்.ஓ ஸ்ரீனிவாசன் முடிச்சிட்டு போகிற அப்படியா, இந்த கொம்பை வச்சு பிடிச்சி கொடுத்தாங்கிறத அந்த அந்த இதுலேயே டிஎஃப்ஓ தான் இதாக இருக்கிற அப்படி, டிஎஃப்ஓ தான் பிடிச்சிருக்கிற அப்படி.
ம் ம்.
ஆனால் மாதையம் வச்சு கொடுத்துருந்தா டிஎஃப்ஓ எப்படி பிடிப்பா அப்படி?
இது பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லையே,
இது இது இந்த இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுங்கிறதே நமக்கு கொஞ்சம் சிக்கலாக தான், சிரமமாக தான் இருக்குது.
கால்குலேட் பண்ண முடியாது, சிரமம். ம் ம் ம்
இது அவங்களுக்கு தான் தெரியும். பாதிக்கப்பட்ட இந்த குரூப்பாக அந்த குரூப்பாக ரெண்டு குரூப்புக்குமே தான் தெரியும்.
ம் ம்
உண்மை அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத நம்மளால் இப்போ துல்லியமாக கணிக்க முடியல.
ம் ம் ம்.
அப்புறம் என்ன ஆச்சு, அந்த டைமில் தான் அந்த ரெண்டு பேர்த்துக்கு துப்பாக்கி கொடுத்தது சீனிவாசன் தான்.
ஓஹோ.
ஃபஸ்ட்டு தப்பு சீனிவாசன் துப்பாக்கி கொடுத்தது தப்பு.
ம் ம் ம்.
அதுக்கு பின்னாடி இவங்க அதில் வந்து இவங்க அவங்களே சொல்கிறாங்க, பிடிச்சி கொடுத்துடணும், வீரப்பனை பிடிச்சி கொடுத்துடணும், நல்வழிக்கு கொண்டுட்டு வரணுங்கிற மாதிரி தான் அவங்களாம் சொல்கிறாங்க.
ம் ம் ம்.
நீ அந்த ஆளையா நல்வழிக்கு பண்ணுற? இப்போ நான் தப்பு பண்ணுறேன்னா நான் பண்ணுற தப்பை திருத்திக்கா, அவன் மாட்டுற அன்னைக்கு அவன் மாட்டிக்கிட்டு போட்டோம்.
ம் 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 ம்.
இப்போ இவங்களுக்காக தான் சொல்கிறேன். அதே அவங்க ஒரு பக்கம் வேட்டையாடினாங்க, நீங்கள் ஒரு பக்கம் வேட்டையாடினீங்க, நீங்கள் உங்கள் தரப்பில் நீங்கள் வேட்டையாடிக்கிட்டு போயிட்டுருங்க, அவங்க தரப்பில் அவங்க வேட்டையாடிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
இவங்க ஒரு பக்கம் வேட்டையாடினாங்க.
இது பொது சொத்து, இது ஃபாரஸ்ட்டு சொத்து வந்து பொது, இது கவர்மெண்ட்டுக்கும் சொந்தம், மக்களுக்கும் சொந்தம். இப்போ சிக்கேரி வேட்டையாக இருக்கட்டும், யானை வேட்டையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நான் ஒரு பொதுப்படையான இதை சொல்கிறேன். இது அலங்காட்டு பொருள். நீ அடித்தாலும் தப்பு இல்லை, இப்போ தப்பு தான், நான் அடித்தாலும் தப்பு தான், வனத்துறை அடித்தாலும் தப்பு தான். இது அரசாங்க சொத்து. என்னமோ ஒரு இதெல்லாம் எல்லாம் அடிக்கிறீங்க. அதிகாரிகளும் லஞ்சம் வாங்குறாங்க, அதிகாரிகள் லஞ்சம் வாங்குறது தப்பு தான். போய் வீரப்பங்கிட்ட மட்டும் ஆனை கொம்பு அடித்து இப்போ பணத்தை வாங்கிக்கா நீ ஆணை அடின்னு சொல்கிறது அது எல்லாத்தோட பெரிய தப்பு.
அவங்க பண்ணணும் தப்பு, இவங்க பண்ணணும் தப்பு, இவங்க பண்ணணும் தப்பு, மூணு தரப்புலையுமே தப்பு இருக்குது, தப்பு இல்லாத போகலை. இந்த துப்பாக்கி கொடுத்தது எல்லாத்தோட தப்பு. நீ நேரடியாக பிடிச்சிருக்கலாம், பிடிக்க முடியல. அவங்ககிட்ட இப்போ துப்பாக்கி கொடுத்தா அவங்க இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணிவிட்டாங்க, பிடிக்கிற சுடுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் இது இப்போ இவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பகை மூட்டி விட்டது யார்? சீனிவாசன் தானே.
ஆரம்ப காலத்திலேயே பகை ஊட்டி.
ஆரம்ப காலத்தில் ரெண்டு குடும்பமும் ஒன்றா இருக்கிற குடும்பத்தை டிவைடாக பாகம் பண்ணுற மாதிரி இப்போ பழியை வளர்த்தி விட்டது இந்த ஆள் தான்.
சரி.
அப்புறம் அதில் இருந்தே ரெண்டு பேர்த்துக்கு இதாகிடுச்சு. அப்புறம் தான் பின்னால் அந்த இப்போ மாதையனை குழந்தை பையனை இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சி கொண்டுட்டு போய் உள்ளே வச்சாங்க. உள்ளே வச்ச பின்னாடி கொண்டுட்டு போய் டிஎஃப்ஐ கொண்டுட்டு போய் அங்கே சிதம்பரம் கிட்ட கொடுத்தது. சிதம்பரனையும் கொண்டு போட்டான் அந்த டிஎஃப்ஆ. இவன் கொண்டுட்டு போய் அவங்ககிட்ட ஒப்படைக்காத இருந்தான் அவன் சேர்த்துருக்க மாட்டானா?
சிதம்பரம் செத்துருக்க மாட்டாடியா?
ஆ,
வீரப்பனுக்கு இவ்வளோ பெரிய கேஸ் விழுந்திருக்கு, அதில் அதானே முதல் கேஸு.
கேஸ் விழுந்திருக்காதா?
ம்.
அது அப்படியாச்சா? பின்னால் வீரப்பன் அவங்க அம்மா செத்தா அப்படி அந்த டைம்லேயும் போலீஸ் போட்டு உட்கார வச்சுக்கிட்டாங்க.
ம். அவங்க அம்மா எப்படி செத்தது?
கேன்சர் நோய் வந்துச்சு, போச்சு, புற்றுநோய் வந்து.
ஓ சரி. ம். அதில் போலீஸ்
அதுலேயும் வீரப்பன் வந்து அந்த அந்த இப்போ ஒரு 10 மாதம் பெத்தெடுத்த தாய் கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் வளர்த்துறாங்க, இது பண்ணாங்க.
போக முடியாமல். ம்.
அதுலேயும் தடுத்து விட்டாங்க,
இவர் போய் பார்க்கறக்கு இல்லை. ம்.
போகலை.
ஆ.
ஒவ்வொரு இது நடக்கும்போது வன்மம் கூடுதலாகுது இல்லையா?
வன்மம் கூடுதலாகுது. சரி.
அப்படி இருந்த காலகட்டம்.
அதுக்கப்புறம்
அதுக்கு பின்னாடி டிஎஃப் சொல்கிறது கேளுங்க.
மாரியம்மா அர்ஜுனன் சாவு. ம்.
அதுக்கு பின்னாடி தான் குண்டல்பேட்டையில் போய் தங்குறாங்க. அங்கே போய் அவன் பூரா டிஎஃப் அட்டாக் பண்ணி அங்கே இப்போ அர்ஜுன மச்சன் ஒருத்தனை சுட்டு போடுறாங்க.
ம்.
அங்கே ஒரு கார்டு இப்போ வாட்சரை ஒருத்தனை சுட்டு போடுறாங்க.
ம்.
இந்த அசம்பாவிதங்கள்லாம் நடந்த பின்னாடி தான் குண்டல்பேட்டையில் துப்பாக்கியெல்லாம் சீஸ் ஆன பின்னால் தான் அந்த ராஜாமணின்னு சொல்லி ஒருத்தன் இருக்கிறான் அந்தியூரில், அந்த பவானியில். அவனை கூட்டிகிட்டு இங்கே இங்கே போகிறாங்க துப்பாக்கி வாங்குறதுக்கு. கொண்டுட்டு போய் பெங்களூரில் ரூம் போட்டு அவன் தான் பிடிச்சி கொடுத்துட்றான்.
ம். ஆமாம். வீரப்பனை பிடிச்சி கொடுக்குறேன் நேரடியாக ஹோட்டலில் வச்சு.
நேரடியாக பிடிச்சி கொடுத்துட்டு அவன் வந்துடுறான். ஹோட்டலில் வச்சு பிடிச்சி கொடுத்துட்டான். அந்த இதுலேருந்தே வளர்ந்துக்குச்சு. அன்னையிலேருந்தே ஃபஸ்ட்டு என்னைக்கு துப்பாக்கி கொடுத்தானோ அன்னைக்கு வந்து சீனிவாசன் ஆறுங்கிறது வீரப்பனுக்கு தெரியாது. பெங்களூரில் பிடிச்சாங்க பார்த்தியா, அன்னைக்கு தான் குண்டல்பேட்டை காட்டில் துப்பாக்கி எடுத்தேன்னு பார்த்துருக்குற அப்படியா. நிலா வெளிச்சம் மங்களான்னு நிலா வெளிச்சத்தில் பார்த்துக்கிற அப்படி அன்னைக்கு என்கிட்ட சொன்னது வீரப்பன் சொன்னது.
ம்.
அன்னைக்கே நான் முறை பார்த்தேன், துல்லியமாக என்னால் கணிக்க முடியலைன்னு அப்படி.
ம். ம்.
ரெண்டாவது பெங்களூரில் பிடிச்சப்போ நிறையா அதிகாரிங்க வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ அன்னைக்கும் டிஎஃப்ஓ சரியாக இப்போ அடையாளம் கண்டாரா காங்களே தெரியல.
ம்.
பின்னால் பூதிப்படகா அந்த இப்போ ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட ஒருத்தர்கிட்ட போய் இப்போ 2 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு பேசினாராம்.
ம். ம்.
அதெல்லாம் அவராக சொன்னது தான், நானும் பார்க்கல, எனக்கு தெரியாது. அவர் வாய முகாந்திரமாக சொன்னதை தான் நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அப்புறம் அவர் நான் கேஸ் போட்டுறேன் போடுற கேஸ் பூரா இதாகாது வீரப்பா, தண்டனை ஆகாது. நான் ஏன் உங்கள்கிட்ட 2 லட்சம் வாங்கிட்டு நான் கெட்ட பேர் வாங்கிக்கணும், 35 வருஷம் சர்வீஸ் பண்ணிருக்கிறேன், எனக்கு இந்த கெட்ட பேர் வேண்டாம், உனக்கு உன்னை நல்வழி படுத்தி விட்றேன், நீ நாட்டுக்குள்ளே வாங்கிற மாதிரி தான் அவர் சொல்லிக்கிறாரு. சரி அப்படி தான் ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி, அதுவும் ஒரு நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆள் இருந்திருக்கிற அப்படி. அப்புறம் வந்து சார்பு மகாநாடு, அப்போ LTT Prabhakaran, Rajiv Gandhi இவங்கெல்லாம் பெங்களூரில் ஆயுதத்தை ஒப்படைக்கணுங்கிற மாதிரி ஒரு சார்பு மகாநாடு போட்டிருக்கிறாங்க.
சார்பு
அந்த சார்பு மகாநாட்டுக்கு நீ பார்த்துக்கா அப்படின்னு டிஎஃப்ஓட்ட ஒப்படைச்சிவிட்டு இவர் போய் நான் உங்ககிட்ட பிடிச்சி ஒப்படைச்சல, நீ என்கிட்ட கொடு, நான் என்ன அவங்ககிட்ட யார் யாருக்கு இப்போ எங்கெங்கே ரைஃபிள் வாங்கினா, எங்கெங்கே துப்பாக்கி இருக்குது, எங்கெங்கே தோட்டா இருக்குது, யாருக்கு கொம்பு கொடுத்தான், அவன் அந்த ஓனரை எப்போ எங்கே இன்னும் இருக்கிறான்னு நான் அவனை பூரா ரெக்கவரி பண்ணி பூரா ஆளுங்களையும் நான் இது பண்ணோம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சரி நீ பிடிச்சி கொடுத்தாலும் இருந்தா நீ எடுத்துகிட்டு போ, இது ஃபாரஸ்ட்டு வந்து எது கொலை கேஸு நாங்கள் போடுவோம், ஃபாரஸ்ட்டு இப்போ யானை அடித்த கேஸெல்லாம் நீ தான் போடணும், நீ என்ன பண்ணுறியோ பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொண்டுட்டு வா அப்படின்னு கொடுத்துட்டாங்க.
நீ போடணும். ம்
கொண்டுட்டு வந்து பூதிப்படகா பங்களா அங்கேருந்து கொண்டுட்டு வந்துக்கிறாங்க. கொண்டுட்டு வந்து பூதிப்படகா பங்களாவில் ஒரு நாள் வச்சுருந்தாங்களா இல்லை அன்றைக்கி நேரடியாக காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்களா, கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அங்கே ஒரு தோட்டத்தை துப்பாக்கி வச்சுருந்துருக்கிற அப்படி இங்கே அந்தியூர் நேர் மேற்கே தான் சத்தியமங்கலம் காட்டில் தான் இருந்திருக்கிறாங்க. கொண்டுட்டு வந்து வீரப்பனுக்கு போகிறேன்னா 2 கையும் காப்பு போட்டு கூட்டிகிட்டு போயிருக்கிற அப்படி டிஎப்பா ஒரு 4-5 ஃபாரஸ்ட்கார பசங்களை கூட்டிகிட்டு போயிருக்கிற அப்படி. போய் பார்க்கும்போது அங்கே வீரப்பன் கேங் இருந்திருக்குது. இவங்களை பார்த்துட்டு உடனே 22 ஒரு 16 17 நாள் ஆகி போயிட்டு அப்படிக்குது. அதுக்கு பின்னாடி அங்கே கூட்டிகிட்டு போகும்போது இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணிவிட்டாங்க, போலீஸ் வந்துருச்சுன்ட்டு போலீஸ் ஃபாரஸ்ட்கார வந்தாங்கன்ட்டு விட்டு அடிச்சுட்டு ஓடி போயிட்டாங்க.
ம்.
பண்ட பாத்திரமெல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு போய் அங்கே ஒரு தோட்டத்தை போய் கல்லுவங்களை வச்சுருந்தா அப்படியே அந்த கல்லுவங்களை போய் தோட்டத்தை போய் எடுத்து விட்றா, எங்கடா இப்போ ஆளுங்கெல்லாம் ஆகும்போது ஆளுங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க. என்ன நினச்சிட்டு போகிறோம் அப்படின்னா, நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், நம்ம ஆளுங்க அந்த இடத்துல நம்மளை இந்த இப்போ 5-6 பேர்த்தையும் சுட்டு செஞ்சுவிட்டு நம்மளை காப்பாற்றி போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் மனசில் நினச்சிட்டு போனோம் அப்படியா.
ஓஹோ.
வேறு மனசில் நினச்சிட்டு போகிறது, நம்ம ஆளுங்க நம்மளை காப்பாற்றி விட்டுடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம் அப்படியா. எல்லாம் எதிரி குச்சி ஓடி போயிட்டாங்க.
ஓடி போயிட்டாங்க.
அப்புறம் போய் எங்கடா துப்பாக்கி எங்கடா ஆளுங்க அப்படின்னு இது பண்ணும்போது இங்கே தான் ஒரு துப்பாக்கி வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு அந்த ஒரு உடஞ்ச தோட்ட துப்பாக்கி ஒன்று இருந்துச்சான், அதை காட்டியிருக்கிற அப்படி.
காட்டியிருக்காரு.
அதை எடுத்து பூட்ட தெரியல, இவன் கழட்டி ஓப்பன் பண்ணாத இப்போ கழட்டி பிட்டு பிட்டாக வச்சுட்டாங்க. அதை ரெடியாக எடுத்து பூட்ட தெரியல அந்த டிஎஃப்ஓவுக்கு.
சரி. அந்த டிஎஃப்ஓ யார்?
அப்புறம் வந்து இந்த சீனிவாசனே தான், இந்த சீனிவாசனே தான்.
இவர் தானே? இவரே தான், சீனிவாசனே தான். ஆ
அப்புறம் அதுக்கு பின்னால் எப்படா பூட்டுறது அப்படின்னு இவர்கிட்டயே காமிச்சா அப்படியா. அப்புறம் பொறன்னு இப்படி கை கட்டி இருக்கும்போதே கொடுங்க அப்படின்னு மட்டும் வாங்கினா அப்படி இது பண்ணி பூட்டி கொடுத்துட்டாரான். சரி அதை வாங்கி கொண்டுக்கிட்டு வந்து பங்களாவில் வச்சுட்டு கொம்பு ஏற்கனவே எங்கேயோ இப்போ செத்த யானை கொம்போ இல்லை அடித்து சீஸ் பண்ண கொம்பா பங்களாவில் இருந்துச்சான், பூதி படகா பங்களாவில்.
ஆ ம்
இந்த கொம்பு ரெடி, துப்பாக்கி ரெடி, ஓனர் வேணும் இதுக்கு, கொம்பு எங்கே கொடுத்தேன் சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ம் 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 ம்
திருச்சூரில் கொடுத்தேன். சரி எடுத்தாங்க ஜீப்பு, துருவ காப்பு போடணும் திருச்சூர் கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க.
ம் ம். வீரப்பனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ஆமாம், இதே டிஎஃப்ஐ ஜீப் எடுத்துட்டு திருச்சூர் கூட்டிகிட்டு போய்க்கிறான்.
ஆ சரி.